கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள லாரல் பள்ளியில் புறநகர் குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் துவக்கம். செஸ் மற்றும் சிலம்பம் போட்டிகளில் ஆர்வமுடன் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள். கோவை மாவட்டத்தில் மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக மாவட்ட அளவிலான குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. பள்ளி கல்வித்துறை சார்பாக நடைபெறும் இதில் மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இந்நிலையில் கோவை மாவட்ட புறநகர் குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள லாரல் மெட்ரிக் பள்ளியில் துவங்கியது. இதற்கான துவக்க விழாவில் பள்ளியின் தாளாளர் பிராங்க் டேவிட் தலைமை தாங்கினார். இணை தாளாளர் அபிஷேக் பால் ஜாக்சன், மூத்த விளையாட்டு பயிற்சியாளர் வெள்ளிங்கிரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் குமரேசன் போட்டிகளை துவக்கி வைத்தார். பதினொன்று, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கென்று நடைபெற்ற இதில் சதுரங்கம் மற்றும் சிலம்பம் ஆகிய போட்டிகள் தனித்தனியே நடைபெற்றன. கோவை புறநகர் மைய பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். போட்டிகள் குறித்து லாரல் மெட்ரிக் பள்ளியின் நிர்வாகிகள் பிராங்க் மற்றும் அபிஷேக் ஆகியோர் கூறுகையில், மாணவ மாணவிகளின் திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக லாரல் பள்ளியில் நடைபெறும் போட்டிகளில் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
சார் சொன்ன மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணுறது is one step that you taking in life.
தோக்கிறது. இந்த சதுரங்க போட்டி தான் இன்னைக்கு செஸ்ஸாக வந்து நிற்கிது. இன்னைக்கு செஸ் விளையாடுற நீங்கள் நிறைய பேர் அதை பார்த்துருக்க கூட மாட்டீங்க. எந்த ஒரு காரியமும் ஒரு சின்னதாக ஆரம்பிக்கும் போது அதில் வந்து டெவலப்மெண்ட்ஸ் வந்து வந்து இன்னைக்கு சேட்.
Of the chess and Silambam tournaments at our campus. Welcome to each one of you. I welcome you all. At this moment, I respect grand occasion by welcoming the pillar of our institution, our beloved correspondent. We are honored to have you with us today, sir. We welcome you, sir.
பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் சிலம்பம் மற்றும் செஸ் போட்டிகளுக்கு அஹ், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம். எங்கள் ஸ்கூலில் வந்து ஆர்கனைஸ் பண்ண கொடுத்ததுக்கும் அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நிறைய மாணவர்கள் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அஹ், இது வந்து ஃப்யூச்சர் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஸ்பெக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கேருந்து பங்கேற்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வேர்ல்டு லெவலில் போய் ஷைன் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. Once again, thanks to the sports department, Tamil Nadu government for having this events for young children. Thank you.
Kovai கல்வி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற பத்து ஜோனா பிரிக்கிறாங்க. அதுல பத்து குறுமையத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த குறுமையம் புறநகர் குறுமையம் சொல்லி இதுல வந்து சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இதில் பங்கேற்கிறது. இதுல முதலாவதாக இந்த புறநகர் கல்வி பிரிவு இந்த புற மாவட்ட அளவில் இந்த இந்த போட்டியில வந்து இன்றைய தினம் வந்து சதுரங்கம் மற்றும் சிலம்பம் ஆகிய இரண்டு போட்டிகள் நடைபெறுகிறது. இதுல வந்து ஆஹ், சதுரங்கத்துல வந்து நான்கு பிரிவுகளில் மாணவர்கள் பிரிவும் மாணவ மாணவிகள் பிரிவு நான்கு பிரிவுகள், under eleven, under fourteen, under seventeen, under nineteen. இதுல பெண்களுக்கு நான்கு பிரிவு, ஆண்களுக்கு நான்கு பிரிவு. அதே மாதிரி சிலம்பத்துல பாத்தீங்கன்னா under fourteen, under seventeen, under nineteen ஆகிய ஆண்கள் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுல மூணு போட்டிகள் நடைபெறுது. இதில் உடைய வெற்றி பெறக்கூடிய முதல் இடம் பெறக்கூடிய மாணவர்கள் வந்து சிலம்பத்துல வந்து அடுத்து மாவட்ட அளவிலும், சதுரங்கத்துல வந்து முதல் மூன்று இடம் பிடிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து மாவட்ட அளவிலும் பங்கேற்பார்கள்.
இன்று வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு பள்ளி கல்வி சார்பாக பதினோரு வயது முதற்கொண்டு பத்தொன்பது வய வயதிற்குட்பட்டதான குழந்தைகளுக்கான செஸ் மற்றும் சிலம்ப போட்டிகள் லாரல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெறுகின்றது. இதில் அநேக மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்கிறார்கள். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சீனியரான மிஸ்டர் வெள்ளிங்கிரி சார், இந்த ஸ்போர்ட்ஸுக்குனே டெடிகேட் பண்ணதான சாரும் இதில் வந்திருக்கிறாரு. இன்னும் மற்றும் அந்த செஸ் போட்டியினுடைய தாளாளர் பொறுப்பானவர்கள் மற்றும் அந்த ரூல்ஸ்லலாம் கடைபிடிக்கிறவர்கள் கலந்து கொள்கிறார்கள். சிலம்புலையும் கூட என்னுடைய மாணவன் ஒரு ஸ்டூடெண்டாக இருந்து அதை முன்னின்று நடத்துகிறது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் எல்லா போட்டிகள்லையும் சிறந்து விளங்கணும், வாழ்க்கையிலையும் சிறந்து விளங்கணும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.